இந்த சேனல் பார்க்குற எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம தொடர்ந்து டைலரிங் வீடியோ போட்டுட்ருக்கோம். வாரத்துக்கு ஒரு நாள் சமையல் வீடியோ போடுறேன். அதனால் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். சரி வாங்க, இன்றைக்கி சமையலுக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஒரு நாட்டு காய்கறி வச்சு ஒரு கிரேவி பண்ண போகிறேன். அதாவது சொரக்காய் வச்சு ஒரு கிரேவி பண்ண போகிறேன். எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இது ஒரு முழு சொரக்காய் எடுத்து தோல் சீவி கட் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், தோலை சீவி எடுத்து வச்சுட்டு கட் பண்ணிக்கலாம். ரொம்ப பொடி பொடியாக கட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நம்ம முடிஞ்ச வரைக்கும் காய்கறிங்களை கொஞ்சம் பெரிய சைஸில் கட் பண்ணாலே நல்லது. ஏன்னா அதில் இருக்கிற உயிர் சத்தெல்லாம் அழியாது. அதுக்கு தேவையான பொருள் பார்த்துக்கோங்க. எண்ணெய், கடுகு, வெங்காயம், தக்காளி, பூண்டு, பச்சை மிளகாய், எலுமிச்சைப்பழம், கருவேப்பிலை, வேர்க்கடலை, தேங்காய், குழம்பு மிளகாத்தூள், உப்பு, ஒரு சுரக்காய். இவ்வளோ தான் அதுக்கு தேவை. எந்த மசாலாவும் தேவை கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் நான் மசாலா இல்லாத தான் சமைப்பேன். அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். பற்ற வச்சுட்டு வானல் சூடு ஏறினோடனே வேர்க்கடலை ஒரு 100 கிராம் அளவுக்கு வேர்க்கடலை வறுத்து எடுத்துக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த வறுத்த வேர்க்கடலை கடையில் வாங்கி நீங்கள் சமைக்கிறத விட பச்சை கடலையை வாங்கி நீங்கள் வறுத்து சமைச்சு பாருங்கள். அதுவும் வறுத்து சட்னி அரைச்சி பாருங்கள், நல்ல வாசமாக இருக்கும். பாருங்கள், வறுத்தாச்சு. இதை தோலை நீக்கிட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி வச்சுக்கோங்க மிக்சியில் போட்டு. கொஞ்சம் தேவையான அளவு எண்ணெய், நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள் சமையலுக்கு. பாருங்கள், எண்ணெய் காஞ்சதும் 2 ஸ்பூன் கடுகு. கடுகு பொரிஞ்சு வரட்டும். நம்ம எப்பயுமே சீசனில் கிடைக்கிற காய்கறியும் நம்மளை சுற்றி விளையிற காய்கறியும் நாட்டு காய்கறிகளை அதிகமாக யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்மளுக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். நம்மளை சுற்றி விளையிறது தான் நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். அப்புறம் ஒரு 10 பல் பூண்டு நறுக்கி வச்சு போடுங்க. ஒரு 4 பச்சை மிளகா, நான் கீராமல் தான் போட்டிருக்கேன். அது வாசம் இருந்தால் போதும். கீரி போட்டால் ரொம்ப காரம் அதிகமாக இருக்கும். தேவைப்பட்டால் கீரி போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டு ஒரு கிளறு கிளறுங்க. கிண்டி விட்டுட்டு வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். நான் இது கூட பாருங்கள் பொடியாக கட் பண்ணல.
இது எல்லாமே நல்லா வதக்கி விடுங்க. நல்லா கண்ணாடி பதம் சொல்லுவாங்க பாருங்கள், அதாவது முக்கால் அளவு நல்லா அந்த வெங்காயம் வதங்கணும். அது வதங்கினதும் 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அது போட்டு நல்லா கிளறி விடுங்க. தக்காளி மசிகிற அளவுக்கு நல்லா கிளறி விடுங்க. நீங்கள் கொஞ்சம் ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்து கூட வதக்கலாம், சீக்கிரம் வதங்கிடும். இப்போ அந்த அரிஞ்சு வச்ச சொரக்காயை, முழு சொரக்காயை சேர்த்துக்கலாம். இந்த வாணலே ரொம்பிடும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் பெரிய வாணலாக வச்சுருக்கலாமோ பாருங்கள். கொஞ்சம் கிளற கஷ்டமாக தான் இருக்கும் போல். நல்லா அந்த எண்ணெய் எல்லாத்துக்கும் படுற அளவுக்கு ஒரு கிளறு கிளறிக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி போட்டுருங்க. அப்புறம் குழம்பு மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் அளவு போட்டுருங்க. இந்த சொரக்காய்க்கு இதே போதுமானது. காரம் தேவைன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். ஏன்னா இது நீர் காய்கறி, அதிகம் காரம் வந்து அப்சர்வ் பண்ணாது, வெளியில் தான் இருக்கும். அதனால் காரம் அதிகமாக தெரியும். கொஞ்சம் கல்லுப்பு, உங்களுக்கு அளவு எது தெரியுமோ அதை சேர்த்துங்க. சில பேர் வந்து தூள் உப்பில் அளவு தெரியும் கரெக்டாக, சில பேர் கல் உப்பில் தெரியும். நான் கல் உப்பு தான் யூஸ் பண்ணுவேன். எல்லாத்தையும் நல்லா சேர்ந்த மாதிரி கிளறி விடுங்க. குக்கரில் கூட வச்சுக்கலாம், ஒரே விசிலில் வெந்துடும். நான் குக்கரும் அதிகம் நான் யூஸ் பண்ண மாட்டேன். முடிஞ்ச அளவுக்கு திறந்தடி சமையல் தான். நல்லா கிளறி விடுங்க. இந்த சொரக்காய் பார்த்திங்கன்னா இந்த கிட்னியில் கல் இருக்கிறவங்க, கர்ப்பிணி பெண்கள், இவங்களுக்கெல்லாம் சொரக்காயை மோஸ்ட்லி கொடுத்தா ரொம்ப நல்லது. நல்லா சிறுநீர் பிரியும் உங்களுக்கு. தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதாவது 250 ml டம்ளரில் 2 டம்ளர் சேர்த்துக்கிறேன். 1/2 லிட்டர் தண்ணி சேர்த்துக்கிறேன். அதாவது சொரக்காய் வந்து முழுகியும் முழுகாத மாதிரி இருக்கணும். அதுதான் தண்ணி சேர்க்குற பக்குவம் சொரக்காயில்.
அது சில பேர் வந்து சொரக்காயை வந்துட்டு ஒரு நிமிஷம் இருங்க. ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு மூடி எடுத்துகிட்டு மறுபடியும் கிளறி விடுங்க. சொரக்காய் அப்படியே மிளகா, கடலைப்பருப்பு, கடுகு எல்லாம் போட்டு தாளித்து உப்பு சேர்த்து அப்படியே சாப்பிட்றதும் இருக்குது. ஆனால் அது திகட்டிடும், சின்ன குழந்தைங்க எடுத்துக்க மாட்டாங்க அதை. அதனால் இந்த மாதிரி கிரேவி மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே நம்ம வந்து டிஃபனில் எல்லாமே தொட்டு சாப்பிட பசங்களுக்கு பிடிக்கும். ஒரு மசிக்கிறத வச்சு லைட்டாக மசிச்சு விடுங்க. அதாவது சேர்ந்த மாதிரி என்ன தான் வெந்தாலுமே தனித்தனியாக இருக்கும் அந்த காய். அதனால் ஒரு பாதி அளவு மசிக்கிற மாதிரி மசிச்சு விட்ருங்க. இப்போ நல்லா கிரேவி பக்குவமாக இருக்கும். ஒரு அரை மூடி எலுமிச்சைப்பழம். நீங்கள் காய்கறி பொரியல் பண்ணாலும் சரி, ஒரு கிரேவி பண்ணாலும் சரி, தொக்கு பண்ணாலும் சரி, ஒரு அரை மூடி எலுமிச்சைப்பழம் அதில் புழிஞ்சு விடுங்க. செரிமானத்துக்கும் நல்லது, நல்ல டேஸ்ட் கொடுக்கும். அதுக்கப்புறம் வேர்க்கடலை பொடி ஒரு 100 கிராம் வறுத்து அரைச்சி வச்சிருந்தோம்ல, அந்த பொடியை அப்படியே கலந்துருங்க எல்லாத்தையுமே. கலந்துட்டு ஒரு கிளறு கிளறி விடுங்க. அடுத்து நம்ம ஒரு மூடி அரைச்சி வச்ச தேங்காய் அதில் சேர்த்துக்கிறோம். முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்மளுக்கு முழுசாக அந்த கிரேவி கொச்சி முடித்த உடனே தான் நம்ம இறக்குற நேரத்துக்கு தான் இதெல்லாம் சேர்க்கணும். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா கிளறி விடுங்க. கிரேவி சூப்பராக வெந்து போச்சு. கடைசியாக கொஞ்சம் புதினா கொத்தமல்லியை தூவிட்டு அப்படியே ஒரு மூடி போட்டு மூடிடுங்க. இப்போ நான் அந்த சொரக்காய் தோல் சீவி வச்சுருக்கேன் பாருங்கள், அதையும் வேஸ்ட் பண்ண வேணாம். அதை வச்சு நம்ம ஒரு டிஷ் பண்ணலாம். நான் அடுத்த வாரம் அந்த டிஷ்ஷை உங்களுக்கு போடுறேன் பாருங்கள். இப்போ சமைச்சு முடிச்சிட்டோம்.
வாங்க எல்லாம் சாப்பிட்லாம். வாங்க, இன்றைக்கி ஒரே டிஷ்ஷை வச்சு நம்ம எல்லாத்தையும் சேர்த்து சாப்பிட போகிறோம். பாருங்க, சப்பாத்தியில் கூட அந்த கிரேவி வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்திக்கு, தோசைக்கு, இட்லி, நீங்கள் எதுக்கு வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். அடுத்து பார்த்திங்கன்னா வெறும் சாதம். வெறும் சாதத்தில் கூட பிசைஞ்சு சாப்பிடுங்க. தயிர் சாதம், தயிர் சாதத்தில் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அந்த கிரேவி எல்லாத்துக்குமே சூட் ஆகும், பசங்களுக்கு பிடிச்சிருக்கும்.